இன்றைக்கு பலரிடமும் இருக்கக்கூடிய ஒரு வழி தவறான ஒரு சித்தாந்தத்தை தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுதான் Hustle Culture என்று சொல்லுவாங்க. அது என்ன Hustle Culture என்று கேட்டால் சலசலப்பு கலாச்சாரம் என்று சொல்லுவாங்க தமிழ்ல. இது இன்னைக்கு வந்து குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில அதிகமாகவே இருக்கு என்று சொல்லலாம். எல்லார் மத்தியிலும் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்கா இளைஞர்கள் மத்தியில இது அதிகமா இருக்கு. இதற்கு என்ன சொல்லுவாங்கன்னா தீவிர உழைப்பு கலாச்சாரம் என்று கூட சொல்லுவாங்க. இது எப்படின்னா கடினமாக உழைச்சி வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை மையமாக கொண்டது. அது நல்ல விஷயம்தான். ஆனால் ஓய்வு, சுய கவனிப்பு, வேலை வாழ்க்கை சமநிலை, ஒர்க் லைஃப் பேலன்ஸு, இது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு செய்ய சொல்லக்கூடிய ஒரு வழி தவறுன சித்தாந்தம். இது உற்பத்தி திறனை ஊக்குவிக்கிறது என்றாலும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, பேர்ன் அவுட்டு மற்றும் உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தும். அது எப்படி என்றதை நம்ம பார்க்க போகிறோம். அல் குர்ஆனோடு அதை கனெக்ட் செய்து. ஸோ அதிகரித்த உற்பத்தி திறன், உந்துதல் ஆகட்டும், தொழில்முறை வெற்றி ஆகட்டும், இது எல்லாத்தையுமே இது உள்ளடக்கியிருக்கு என்று சொல்லலாம். இதனுடைய தீமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ன் அவுட் ஆகுறது, தொடர்ந்து அதிக நேரம் உழைச்சி உடல் மற்றும் மனதளவில் சோர்வை ஏற்படுத்தும். அடுத்தது மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மன சோர்வுக்கான வாய்ப்புகளை இது அதிகரிக்கும் இந்த கல்ச்சர். உறவுகளில் சிக்கல், அதாவது வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால என்ன ஆகுது, குடும்பம் மற்றும் சமூக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் போகும். அடுத்தது என்னது, அந்த குடும்பங்கள் உடையக்கூடியது தான். அடுத்து வேலை வாழ்க்கை சமநிலை இல்லாமல் இருக்கிறது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது. ஓய்வு, சுய கவனிப்பு மற்றும் ஆரோக்கியமான சமநிலைக்கு குறைந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. நான்காவது என்னன்னா தவறான எண்ணங்கள். இது பல சமயத்துல நிறுவனங்கள் வந்து லாபம் ஈட்ட ஊழியர்களை குறைஞ்ச சம்பளத்துல அதிகமாக உழைக்க வைக்கக்கூடிய ஒரு தந்திரமாக கூட இருக்கலாம். சூரா தகாசூர் எது எப்படி இதற்கு ஒரு நல்ல மறுப்பை கொடுக்குதுன்னு பார்ப்போங்க. சூரா தகாசூர் நிறைய விஷயங்களுக்கு மறுப்பு கொடுக்கக்கூடியதா இருக்கு. கன்சியூமரிசம் கல்ச்சர் ஆகட்டும், மெட்டீரியலிசம் கல்ச்சர் ஆகட்டும், அதே நேரத்துல இந்த ஹசில் கல்ச்சருக்கும் ஒரு நல்ல மறுப்பை கொடுக்குது. நீங்க பார்க்கலாம், அல்ஹாக்கும் தகாசூர் என்று ஆரம்பிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நீங்கள் அதிக அதிகம் சேர்க்க முயற்சி செய்யும் போது, போட்டி போடும்போது என்ன ஆகுது, உங்களை வந்து மறுமை வாழ்க்கையை வந்து விட்டும் பராக்காக்கி விடுகிறது என்று. ஸோ Hustle Culture சொல்ல வருவது என்ன, இடைவிடாமல் ஓடு, நிறுத்தாத, ஓய்வு எடுக்காத, சேர்த்துக்கினே இரு அதிகமா, உன்னுடைய மதிப்பு எப்போ, உன்னுடைய உற்பத்தி பணம் அதிகமாகும் தான் உன்னுடைய மதிப்பு என்று. ஆனா சூரா தகாசூர் வந்து இதற்கு அழகாக மறுப்பு கொடுக்குதுங்க. இந்த மனப்பான்மை வந்து உண்மையான வாழ்க்கையுடைய நோக்கத்திலிருந்து உங்களை திசை திருப்பிடும். மேலும் மேலும் என்ற பேராசை வந்து ஒரு சுத்தமான மாயை தான், அது உண்மை இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஸோ உலக ஆசையுடைய முடிவு எப்போ, உங்களுடைய கபரை நீங்க பார்க்கும்போது, நீங்கள் மவுத்தாகும் போது, ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் என்று அல்லாஹ் சொல்றான். மனிதனுடைய சம்பாதிப்பு எவ்வளோ இருந்தாலும் சரி, வருமானம், ஃபாலோவர்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், எவ் சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்களுடைய மவுத் என்ன ஆக்கிடும், அதை தடுத்து விடும். Hustle Culture போல ஓட்டம் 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 என்று முடிவு இல்லாமல். சரி, உண்மையாகவே இந்த Hustle Culture வந்து பயனுள்ளதாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கடும் எச்சரிக்கை தாங்க இருக்கு அல் குர்ஆன்ல. கல்லா சௌஃப தஅலமுன் சும்மா கல்லா சௌஃப தஅலமுன் என்று அல்லாஹ் ரெண்டு முறை எச்சரிக்கை செய்கிறான்.
நீ ஹசல் என்று நினைக்கிறது எல்லாம் உண்மையிலே நன்மை தரக்கூடியதா? கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, சிறிது நேரத்துல நீ உண்மையை தெரிஞ்சுக்கோன்னு நல்லா சொல்றான். ஸோ மாயைனா என்ன, நிஜம் என்பது நம்ம புரிந்து கொள்ளணுங்க. ஹசல் கல்ச்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா, இந்த துனியாவுக்காக உயிரே கொடு, பணத்திற்காக நீ வாழு, உன்னுடைய அவுட்புட் வந்து உன்னுடைய ஒர்த்தை பொறுத்து தீர்மானிக்குது என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சூரா தகாசூர்ல உலகம் வந்து திசை திருப்பக்கூடிய ஒரு விளையாட்டு என்று அல்லாஹ் சொல்றான். உண்மையான மதிப்பு தக்வா தான், பணம் இல்லை, உன்கிட்ட இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ் இல்லை. இறுதியில் கணக்கெடுப்பது ஆகிரத்து, ஆகிரத்தை பத்தி தான் அல்லாஹ் கணக்கெடுப்பான், அதுக்கு நீ பார்த்து வாழ்ந்து கொள் என்று அல்லாஹ் சொல்றான். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் ஓட்டத்திற்கும் இறுதியில கணக்கெடுப்பு உண்டு. தும்மல துஸ் அலுன்ன யௌமைதின் அனி நயீம் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் பெற்ற ஒவ்வொரு அருட்கொடைக்கும் நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று சொல்றான். உலகத்திற்காக செலவிட்ட ஒவ்வொரு மணி நேரமும் தொழுகைக்கு ஒதுக்கப்பட்டதாகட்டும், குடும்பத்தை புறக்கணிக்கப்பட்டதாகட்டும், உடல் மன நலத்தை நீங்கள் அழித்து கொண்டதாகட்டும், பணம் மட்டும்தான் வாழ்க்கையின் இலக்கு என்று ஓடியதாகட்டும், எல்லாமே கணக்கெடுக்கப்படும். அதற்கான கூலி கொடுக்கப்படும், தண்டனையும் கொடுக்கப்படும். ஸோ பணத்தையே கிப்லாவாக ஆக்கி கொண்டு வாழ்கிறார்கள். இந்த twenty four into seven mind set நிறைய பேர்கிட்ட இருக்கு இல்லைங்களா? ஸோ இவற்றை முழுவதுமாக உடைக்கக்கூடியதாக இந்த சூரா தகாசுர் இருக்கிறது. ஸோ இந்த ஹசல் கல்ச்சருடைய முக்கியமான குழப்பங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒர்க் is God என்று சொல்லுவாங்க. அது வேலை தான், தொழில் தான் தெய்வம் என்று சொல்லுவாங்க. மணி தான் அல்டிமேட் பர்பஸ் என்று சொல்லுவாங்க. உன்னுடைய ப்ரொடக்டிவிட்டி தான் உன்னுடைய ஐடென்டிட்டி தீர்மானிக்குது என்று சொல்லுவாங்க. ரெஸ்ட் எடுக்கிறது ஒரு ஷேம், ஒரு இழிவு என்றெல்லாம் சொல்லுவாங்க. உன்னுடைய ஃபேமிலிலாம் செகண்டரியாக தான் இருக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயமா இருக்கக்கூடாது உனக்கு என்று சொல்லும். ஆகிரத்தை முழுவதுமாக மறக்கடிக்க செய்யும். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? உன்கிட்ட வர்ஷிப் இருக்கணும், திக்கர் இருக்கணும், பொறுப்பு இருக்கணும், பேலன்ஸ் இருக்கணும், ஃபேமிலியை நீ பார்த்துக்கணும், ஒரு நோக்கத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கணும், துன்யாவுக்கு அடிமையாக வாழக்கூடாது. ஸோ இது போல வேலை தான் உனக்கு தெய்வம் என்பது போல, பணம் தான் வாழ்க்கையோட நோக்கத்தி என்பது போல, உற்பத்தி தான் உன்னுடைய அடையாளம் என்பது போல, ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் ஒரு சோம்பேறித்தனம் என்பது போல, குடும்பம் உனக்கு தடையா இருக்குது முன்னேறதுக்கு என்பது போல, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் குரான் வ சுன்னால நிறையவே மறுப்பு இருக்குது இல்லைங்களா? அடுத்து சூரத்துல் ஹதீதை பாருங்க. தஃபாஹுரு பைனக்கும் வ தகாசுரு ஃபில் அம்வால் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது சும்மா காட்சிப்படுத்துறது மக்களுக்கு, ஒரு போட்டி, பொறாமை, செல்வத்தை அதிகமாக சேர்ப்பது, இதுதான் அசல் கல்ச்சரோட டிஎன்ஏ என்றே நம்ம சொல்லலாங்க. சூரத்துல் ஜுமால பாருங்க, வேலையை கடவுளாக்கக்கூடாது. ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு என்று சொல்ல அல்லாஹ் சொல்றான். தொழுகைக்கு முன்னுரிமை கொடுக்குறான், அதற்கு பிறகுதான் வேலை என்று அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு அசல் கல்ச்சர் என்ன செய்யுது? பணத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்குது, தொழுகையை பிந்தி போட சொல்லுது. தொழுகையை விடக்கூடியவங்க எத்தனை பேர்? சுபஹான் அல்லாஹ். சூரத்துல் கசஸ்ல பாருங்க, வலா தன்சா நசீபக மின துன்யா என்று அல்லாஹ் சொல்றான் எழுபத்தி ஏழாவது ஆயத்துல. ஆகிரத்துக்கு தான் முதன்மை கொடுக்குறான் அல்லாஹ். உலகம் வந்து தேவையான அளவுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, மறந்துடாதீங்க என்று சொல்றான். ஆனா அசல் கல்ச்சர் என்ன சொல்லுது? உலகந்தான்பா உனக்கு இலக்கு என்று சொல்லுது. அடுத்தது சூரா முனாஃபிகுன்ல பாருங்க, லா துல்ஹி துல்ஹிக்கும் அம்வாலக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் என்று சொல்றான். ஒன்பதாவது ஆயத். இன்னைக்கு Hustle Culture என்ன சொல்கிறது? இருபத்தி நாலு பார் ஏழு முழு நேரமும் வேலை செய்யுங்க, அதுதான் வெற்றி என்று சொல்லுது. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? எப்போ உன்னுடைய செல்வம் உன்னை திசை திருப்புதோ மறுமையை விட்டு, அப்போது உனக்கு அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்று சொல்கிறது. இந்த உலகம் சபிக்கப்பட்டது எதை தவிர, அல்லாஹ்வுக்கு செய்யப்பட்டதை தவிர என்று சஹி முஸ்லீம்ல நம்ம ஹதீஸ் பார்க்கலாம். ஸோ இன்றைய ஹசல் கல்ச்சருக்கு முழு மறுப்பு இதில் இருக்கு. அல்லாஹ்வுக்காக இல்லை என்றால் நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க என்றால் அது மதிப்பில்லாதது என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. ஸோ சமநிலையோடு வாழ்வது தாங்க சுன்னா. அது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ரொம்பவே அதிகமாக தேவைப்படும். உங்க ரப்பிற்கு உங்களிடம் உரிமை இருக்கிறது, உங்க உடலுக்கு சில உரிமைகள் உண்டு, உங்கள் குடும்பத்திற்கு நீங்க கொடுக்க வேண்டிய உரிமைகள் உண்டு. புகாரில வரக்கூடிய அது அழகான ஹதீஸ். ஆனா இந்த Hustle Culture என்ன சொல்லுது? உடலை புறக்கணி, குடும்பத்தை பின்ன பின்னுக்கு தள்ளிடு, தொழுகை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த எல்லாவற்றிற்கும் இந்த ஹதீஸ் நேரடி மறுப்பாக இருக்கிறது. ஸோ உங்களுடைய ரிஸ்க் என்பது அல்லாஹ் எப்போவோ எழுதி விட்டான். ஓவர் ஒர்க்கிங் என்பது தேவையில்லை. உன்னுடைய ரிஸ்கை நீ அடையாத வரை உனக்கு என்னது, உனக்கு மவுத்து வராது. எவ்வளவு ஹதீஸ்கள் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? நீ கஷ்டப்பட்டா மட்டும்தான்ப்பா உனக்கு ரிஸ்க்கு வரும்னு சொல்றது தான் இந்த Hustle Culture. இஸ்லாம் என்ன சொல்லுது? உன்னுடைய ரிஸ்க் எப்போ எழுதப்பட்டு விட்டது, நீ உன்னுடைய தக்குவாவை கொண்டு இது இலகுவாகும் உனக்கு. உழைப்பு வேண்டும் தான், ஆனால் உழைப்பு தான் எல்லாம் என்ற மாயை இருக்கக்கூடாது. ஸோ உண்மையான செல்வம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மன நிறைவு தாங்க உண்மையான செல்வம். அதிக பணம் தான் வெற்றி என்று இந்த கலாச்சாரம் சொல்லுது. இஸ்லாம் மன நிறைவு தான் வெற்றி என்று சொல்கிறது. ஸோ செல்வம் மிகப்பெரிய ஒரு ஃபித்னா, குறிப்பா நம்மளுடைய உம்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஃபித்னா. ஏன்னா அதுக்காக தான் மனுஷன் தொழுகையை விடுறான், தன்னுடைய பண்பு நலன்களை தாரவாத்து கொடுக்கிறான், குடும்பத்தை அழித்து கொள்ள முனைகிறான், மனநலத்தை இழக்கிறான். இன்று ஹசல் கல்ச்சருடைய முழு வாழ்க்கையை சிம்பிளா சொல்லணும்னா இந்த வரிகள்ல சொல்லிடலாம். யார் உலகத்தையே முழு இலக்காக ஆக்குறாரோ அவர் இந்த துன்யாவையும் ஆகிரத்தையும் இழந்து விடுவார் என்று இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. திக்ரே இல்லாத ஒரு உலக உழைப்பு என்பது ஒரு தண்டனைக்குரியது என்று இமாம் இப்னுல் கையும் சொல்லியிருக்கிறாங்க. நீ சில நாட்கள் தான், ஒரு நாள் போனா உன்ல ஒரு பகுதியே போயிடுச்சு என்று இமாம் ஹசனுல் பஸ்ரி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. Time is equal to money என்று இந்த கலாச்சாரம் சொல்கிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? Time is equal to life என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியது, அழகான ஃபார்முலாவை சொல்லிக் கொடுக்கக்கூடியது. உன்னுடைய வேலை உன்னுடைய தெய்வம் இல்லப்பா, அல்லாஹ் தான் உன்னுடைய இறைவனாக இருக்கிறான். மேலும் உன்னுடைய உற்பத்தி கிடையாது, உன்னுடைய அடையாளம், ஐடென்டிட்டி, உன்னுடைய தக்குவா தான் உன்னுடைய அடையாளம். நீ ஓய்வெடுக்கிறது என்பது ஒரு பலவீனம் அல்ல, நீ ஓய்வெடுக்கிறது என்பது சுன்னா, நபிஸ்லாஸ்லாம் எடுத்திருக்கிறாங்க. பணம் தான் வெற்றி என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியது இந்த கலாச்சாரம். ஆனால் மன நிறைவு தான் வெற்றி என்பதை நாம் புரிஞ்சு கொள்ளணும். குடும்பத்தை ஒரு தடை என்று சொல்லிக் கொடுக்குது இந்த கலாச்சாரம். ஆனால் குடும்பம் என்பது ஒரு அமானத் என்று சொல்லிக் கொடுக்குது இஸ்லாம். ஸோ இந்த பேர்ன் அவுட் தான் ப்ரைடு, பெருமை என்று சொல்லிக் கொடுக்குது. ஆனால் பேர்ன் அவுட் வந்து ஒரு தவறான வழி என்று இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. உலகத்தையே மையமாக்கு என்று இந்த கலாச்சாரம் சொல்கிறது. ஆகிரத்தை நீ மையமாக்கி செயல்படு என்று இஸ்லாம் கூறுகிறது. இஸ்லாம் முயற்சியை விரும்புது, உழைப்பை விரும்புது. ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய அந்த அப்சஷனை வந்து மறுக்கக்கூடியதாக இருக்கு.
So Islam is equal to balance, இதுதாங்க formula. Hustle culture is equal to burn out. Islam முயற்சி செய்ய வேண்டும் என்று, ஆனால் அப்சஷன் வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு நம் அனைவரையும் நேரான வழியில் ஆக்கி அருள் புரிவானாக.